வாங்க, உள்ள வாங்க.
உன் வரவேற்புக்காக நான் இங்க வரல, என் ராஜாவை கூட்டிட்டு போக வந்திருக்கேன். எங்க என் ராஜா?
வாங்க மாப்பிள்ள, என்ன நிக்க வச்சு பேசுற, உட்கார வச்சு பேசுற?
எதுவும் தேவையில்லை எனக்கு. எங்க என் மகன்?
தூங்கிக்கிட்டு இருக்கான். வந்தது வந்துட்டீங்க, ஏதோ கொஞ்சம் சோறாவது சாப்பிடுங்க, இல்ல ஒரு முடக்கு காப்பியாவது குடிச்சிட்டு அப்புறம் உங்க பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் அழிச்சு போங்க. அதான் முறை.
முறையா முறை. தாலி கட்டணும் நான் ஒருத்தர் இருக்கும் போது எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம மந்தையில இருந்து மாடுகளை ஓட்டிக்கிட்டு போற மாதிரி மகளை கூட்டிக்கிட்டு வந்துட்டு முறையா பேசுறீங்க. முறை வெட்கமா இல்ல?
மாப்பிள்ள, மகளை கொடுத்துட்டேன்றதுக்காக மான மரியாதை இழந்துட்டேன்னு நினைச்சிடாதீங்க.
மகளை கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மாப்பிள்ள பேசாதே. இது மாமனாருக்கு மருமகனுக்கு நடக்கிற உறவு போராட்டம்.
உங்களுக்கு எனக்கு இனி எந்த உறவும் கிடையாது. எனக்கு வேண்டியது என் மகன் ராஜா. ராஜா மாமா.
மாப்பிள்ள, என் பேரனை காட்டுக்கு கூட்டின்னு போலன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாதான் கூட அனுப்புவேன்.
மாமா, என் மகன் ராஜாவை காட்டு கூட்டிட்டு போவேன், கரடி புலி சிங்கத்தோட விளையாட விடுவேன். அதை கேட்க நீங்க யார்? ஒரே வார்த்தை, என் மகனை என்கிட்ட ஒப்படைக்கிறீங்களா இல்லையா?